எல்லோருக்கும் நமஸ்காரம், எல்லோருக்கும் நமஸ்காரம், வணக்கம், நமஸ்தே. மாடு மேய்க்கும் கண்ணே அப்படிங்கிற பாடல் யார் பாடினது அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கேன். ஊத்துக்காடு அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சர். ஆனால் இதை சஹானாவில் பாடலை. இதை பாடினது ஊத்துக்காடு முதல் முதல்ல yadhukula kambhodhiங்கிற ராகத்தில். ரொம்ப சூப்பர் ராகம், அருமையான ராகம். அதை ரெண்டே ரெண்டு வகை நான் பாடி காமிக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக இருக்கும், ஓடி போடக்கூடாது. ஞாபகம் இருக்கா? மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன், மாடு மேய்க்கும் கண்ணே. காய்ச்சின பாலு தாரே, கல்கண்டு சீனி தாரே, கை நிறைய வெண்ணெய் தாரே, வெயிலிலே போக வேண்டாம். காய்ச்சின பாலும் வேண்டாம், கல்கண்டு சீனி வேண்டாம், காய்ச்சின பாலும் வேண்டாம், கல்கண்டு சீனி வேண்டாம், உல்லாசமாய் மாடு மேய்த்து, உல்லாசமாய் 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 மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன், மாடு மேய்க்கும் கண்ணே கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். பொறுமையை ரொம்ப சோதிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பாட பேதம் இருக்கா மாதிரி தெரிகிறது. கொஞ்சம் நல்லா செக் பண்ணி ஒரிஜினல் கவிதை எதுன்னு பார்த்துக்கோ. இந்த காலத்துக்கு ரொம்ப கலப்படம் ஆயிடுறது. ஓகேயா? Thank you very much.